ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், செல்வ வளத்தை அதிகரிக்க முருகன் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், நமக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்து அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் நம்மளை காப்பாற்றக்கூடிய தெய்வங்கள் பல இருந்தாலும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வங்கள் வந்து இஷ்ட தெய்வங்களாக வந்து இருக்கும். அந்த மாதிரி பலரது இஷ்ட தெய்வமாக திகழக்கூடிய ஒரு தெய்வம்னு சொன்னால் அது முருகப்பெருமான் தான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உரித்தான 6 நாள் விரதம் தான் கந்த சஷ்டி விரதம். இந்த கந்த சஷ்டி விரத நாட்களில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம்னு சொன்னால் பல விதமான நன்மைகளை வந்து பெற முடியும். அந்த வகையில் இந்த கந்த சஷ்டி நாட்களில் நாம் சொல்லக்கூடிய மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் பல விதமான நன்மைகள் நடைபெறணும்னு சொன்னால் அந்த நன்மைகள் நடைபெறுவதற்குரிய செல்வத்தை நாம் பெற வேண்டும். அப்படிப்பட்ட செல்வத்தை பெறுவதற்கு பலரும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வாங்க. அதே மாதிரி நாம் முருகனை வழிபாடு செய்யலாம். அதாவது நீங்கள் எந்த இடத்துல இருந்து கொண்டுனாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை கூறுறதுக்கு எந்த வித தீட்டும் தடையாக இருக்காது. மேலும் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை எந்த திசையில் பார்த்து வேணாலும் நீங்கள் சொல்லலாம். அமர்ந்து கொண்டு கூட சொல்லலாம், நின்று கூட நீங்கள் சொல்லலாம். வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட நீங்கள் கூறிக்கொண்டே வேலையை செய்யலாம். இந்த மந்திரத்தை கூறுவதற்கு முன்பாக முருகப்பெருமான முழு மனதோடு நினைச்சு என்றென்றும் எனக்கு வந்து துணையாக ஒரு துணையாக வந்து பக்கபலமாகவும் இருக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டோம். பிறகு இந்த மந்திரத்தை கூறணும். இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக 10 நிமிடம் கூறினால் போதும். எத்தனை முறை கூற வேண்டும் என்றெல்லாம் கணக்கு கிடையாது. நிறுத்தி நிதானத்துடன் பொறுமையாக முருகப்பெருமான முழு மனதோடு நினைச்சு கூறினீங்கன்றாலே போதும். 10 நிமிடம் கூறி முடிச்சதுக்கு பிறகு திரும்பவும் முருகப்பெருமான மனதார நினைச்சு வழிபாடு செய்து கொள்ளணும். இப்போ வாங்க என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் முருகா குரு முருகா செல்வ முருகா ஐஸ்வர்ய முருகா அருள் முருகா போற்றி போற்றி. செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய அதாவது இந்த மந்திரத்தை நீங்கள் முருகப்பெருமானின் இந்த மந்திரத்தை முழு மனதோடு சொன்னீங்கன்னா முருகப்பெருமானின் அருளால் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெற்ற சிறப்புடன் வாழலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.